ஹைப்பர்லேமியா பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா இது என்னன்னா நம்ம ரத்தத்துல பொட்டாசியம் அதிகமா இருக்கிறதா. பொட்டாசியம் நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பா நம்ம இதயம் சீராதுகிருக்கு இது ரொம்ப அவசியம். ஆனா எந்த ஒரு விஷயமும் அளவுக்கு அதிகமா இருந்தா ஆபத்து தான். அதே மாதிரி தான் இதுவும். சரி, ஹைபர்லேமியா ஏன் வருது? ஒரு முக்கியமான காரணம் கிட்னி ஃபெயிலியர். அதாவது நம்ம கிட்னியால அதிகப்படியான பொட்டாசியத்தை வெளியேற்ற முடியாம போயிடும். அப்போ அது ரத்தத்துல சேர்ந்துடும். சில மருந்துகள், உதாரணமா ரத்த அழுத்த மாத்திரைகள் மற்றும் டயூரிடிக்ஸ், பொட்டாசியம் அளவை அதிகரிக்கலாம். ஆமா, அதிக பொட்டாசியம் உள்ள உணவுகள், பிரு வாழைப்பழம் அல்லது உருளைக்கிழங்கு, இதையும் அதிகமா சாப்பிடும்போது சில சமயம் பொட்டாசியம் அளவு அதிகமாகலாம். குறிப்பா உங்களுக்கு ஏற்கனவே கிட்னி பிரச்சனை இருந்தா. ஆனா உங்களுக்கு ஹைப்பர்லேமியா இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? அறிகுறிகளை பத்தி பேசலாம். ரொம்ப முக்கியமான அறிகுறி என்னன்னா இது என் சீர முறையில துடிக்குது. இது ரொம்ப ஆபத்தானது. நீங்க பலவீனமா அல்லது சோர்வா உணரலாம், மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கலாம், அல்லது நெஞ்சு வலியும் வரலாம். சில சமயம் அறிகுறிகள் லேசா இருக்கும் அல்லது உங்களுக்கு எதுவுமே தெரியாமலும் இருக்கலாம். அதனால உங்களுக்கு ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்தா கண்டிப்பா செக் பண்றது முக்கியம். சரி, உங்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ ஹைப்பர்கலேமியா இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்கன்னா என்ன நடக்கும்? நல்ல செய்தி என்னன்னா இதுக்கு சிகிச்சைகள் இருக்கு. டாக்டர்ஸ் உங்களுக்கு கால்சியம் குளுக்கோனேட் கொடுக்கலாம். இது பொட்டாசியத்தை குறைக்காது. ஆனா மத்த சிகிச்சைகள் வேலை செய்ய ஆரம்பிக்கிற வரைக்கும் உங்க இதயத்தை பாதுகாக்க உதவும். இன்சுலின் மற்றும் குளுக்கோஸ் அந்த அதிகப்படியான பொட்டாசியத்தை உங்க செல்களுக்குள்ளே தள்ள உதவும். இது ஒரு பெட்டியை ஸ்டோரேஜுக்கு மாத்துற மாதிரி. சோடியம் பைகார்பனேட் இன்னொரு வழி. இது உங்க ரத்தத்துல உள்ள அமில அளவை சரி செய்ய உதவும், அதை பாதுகாப்பாக்கும். ரொம்ப தீவிரமான கேஸ்களில், குறிப்பா உங்க கிட்னி சரியா வேலை செய்யலைன்னா டயாலிசிஸ் தேவைப்படலாம். இது ரத்தத்துல இருந்து பொட்டாசியத்தை நேரடியாக நீக்கும். கண்டிப்பா சிகிச்சை எடுக்கிறதை விட வராம தடுக்கிறதான் எப்பவும் நல்லது. உங்களுக்கு ரிஸ்க் இருந்தா டாக்டர்ஸ் பொட்டாசியம் அதிகம் உணவுகளை குறைச்சு சாப்பிட சொல்லலாம். கீரை வகைகள் அதிகமா சாப்பிடலாம். வாழைப்பழம், உருளைக்கிழங்கு குறைச்சுக்கலாம். பொட்டாசியத்தை அதிகரிக்காத மருந்துகளுக்கு உங்க மருந்துகளை மாற்றவும் செய்யலாம். அப்புறம் பொட்டாசியம் அளவுகள் பாதுகாப்பான நிலையில இருக்கான்னு உறுதி செய்ய வழக்கமான இரத்த பரிசோதனைகள் ரொம்ப முக்கியம். அதனால ஹைப்பர்லேமியா தீவிரமானதான். ஆனா அறிகுறிகளை தெரிஞ்சுக்கிட்டு சரியான சிகிச்சை எடுத்துக்கிட்டா பெரிய வித்தியாசம் தெரியும். உங்க பொட்டாசியம் அளவுகள் அல்லது உங்க இதயம் பற்றி ஏதாவது கவலை இருந்தா காத்திருக்காதீங்க. உங்க டாக்டர்கிட்ட பேசுங்க. உங்க ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். பார்த்ததுக்கு நன்றி.